அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் மக்களே, Dindigul AK biryani master YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா மதுரையில் இருக்கோம். நம்ம மதுரைக்கு வேலைக்கு வந்த நேரம் நம்ம மழை நல்லா பெய்யும். என்ன விசேஷம்னா அழகருக்கு நாளைக்கு விசேஷமா, அதனால் மழை பெய்யுமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி மழை வந்துருச்சு. ஏற்கனவே நம்ம இந்த மண்டபத்தில் பாஸ்மதி பிரியாணி ஆக்கியிருப்போம், பார்த்துருப்பீங்க. 140 கிலோ பாஸ்மதி பிரியாணி ஆக்கியிருப்போம். அதே மண்டபத்தில் தான் நம்ம இப்போ ஜீரக அரிசியில் பிரியாணி செய்ய வந்திருக்கோம். மண்டபத்தை மேலே போய் அப்படி டெக்கரேஷன் லொக்கேஷன்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும் மண்டபம். நம்ம இங்கே வந்து ஒரு 150 கிலோ மட்டன் பிரியாணி செய்ய வந்திருக்கோம். பிரியாணி, தால்ச்சா, தயிர் சட்னி, பிரெட் அல்வா, சிக்கன் 65 நம்ம செய்ய வந்திருக்கோம். மஹால் வந்து ஏசிங்க, டைனிங் ஹால், மீட்டிங் ஹால் எல்லாமே ஏசி. அதனால் வந்து சாப்பிட்றவங்களுக்கு வேர்க்கவே வேர்க்காது, ஃப்ரீயாக சாப்பிட்லாம். சொல்லுவாங்களே, வேர்த்துச்சுன்னா சாப்பாடு கம்மியாக சாப்பிடுவாங்கல்ல, ஏசி மஹாலில் தாராளமாக சாப்பிட்லாம், திருப்தியாக சாப்பிட்லாம், எவ்வளோ வேணாலும். ஏசிக்கு வந்து சாப்பாடு நம்மளுக்கு இழுத்துக்கிட்டே இருக்கும், அருமையாக இருக்கும். மண்டபம் பாருங்கள், நம்ம உட்காந்துருக்க இடம் வந்து டைனிங் ஹால். டைனிங் ஹால் பற்றி நம்ம பெருசு பாருங்கள், பூரா ஏசி தான் டைனிங் ஹால் பூரா. வாங்க வீடியோ கூட போகலாம்.
எப்படி பிரம்மாண்டமாக இருக்குது பார்த்தீங்களா. சைவத்துக்கு இலை வந்துருச்சு, தண்ணி கேன் இறங்கியிருக்கு. சிலிண்டரை பார்த்தீங்களா லைனாக அடிக்க வச்சுருக்காங்க. இந்த 3 பேரில் வந்து நம்மளுக்கு சாப்பாடுக்கு தண்ணி வந்திருக்கு. விறகு போட்டாச்சுங்க. மாஸ்டர் வண்டி நிற்கிது பார்த்தீங்களா, வந்துட்டார், வண்டியிலே வந்துட்டார். ஏன் அப்படின்னா நெய், நம்ம ரஸ்க்கு இது எல்லாமே நம்ம திண்டுக்கல்லே வாங்கிட்டு வந்தனால வண்டி யூசேஜாக இருந்துச்சு. அதுக்கு பஸ்ஸில் ஏற்றினாலும் அதே செலவு தான். அதனால் வெயிலோட வெயிலாக இருந்தாலும் பரவாயில்லப்பா வண்டியிலே வந்துடுறேன் அப்படின்னு வந்துட்டார். பருப்புக்கு பார்த்தீங்கன்னா தண்ணியை வந்து ஊற்றி வச்சிட்டோம். இனி கடலப்பருப்பு மட்டும் கொட்டி வச்சுட்டா அது சாப்பிட்டு ஊறிக்கிட்டு இருக்கும்.
அதை காட்டுறாங்க.
நம்ம கட்டப்பா வெட்டிக்கிட்டு இருக்காரு வெங்காயம்.
கட்டப்பா வெங்காயத்தை வெட்டுறாரு இல்லையா, அவர் கையை நிறைய வெட்டியிருக்காரு.
அங்கே பாருங்க, கையை கட்டு போட்டார். இப்போ பேண்டேஜை வாங்கி ஒட்டிட்டு வந்திருக்காரு. இப்போ தொழிலில் இருந்தால் சகஜம்ப்பா அப்படின்றாரு நம்மள்ட்ட.
வெங்காயம், புதினா, எண்ணெய், நெய் எல்லாம் போட்டாச்சு. மூணாவது வட்டாக கலக்குறாங்க எண்ணெயை. டால்ச்சா கடுப்பு வச்சாச்சுங்க.
முடி வரதா? இன்னும் ரெண்டு விறகு ஏத்துடா.
கறி வந்துருச்சுங்க.
மூலையில் விறகு வச்சிருக்கு.
அடுப்பு பற்ற வச்சிடலாம். கறியை வெங்காயம் புதினா வதங்கிட்டு இருக்கு. வணங்கிருச்சுங்க. மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 450 போடணும். 50 கிராம் நிப்பாட்டிக்கலாம். 5 கிலோ நாட்டு தக்காளி இறக்கிக்கலாம்.
குட்டை தீ உள்ள போ. போடா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவ்வளோதாங்க. தக்காளி நல்லா வணங்கட்டும். அதுக்கப்புறம் வந்து கறியை கொட்டிக்கலாம். இது ரெண்டாவது வட்டா, இது வந்து மூணாவது வட்டா வணங்கிட்டு இருக்கு.
லாங்கில் இருந்து காட்டு. தண்ணி ஊத்தி வச்சேன்.
தக்காளி வணங்கிருச்சுங்க. இப்போ வந்து கறியை கொட்டிக்கலாம். ஒரு கூடை ஒரு பேசன். இனி வந்து நம்ம மசாலா போட்டுக்கலாம். கறியை பரப்பி விட்டாச்சு. இப்போ வந்து மசாலா இறக்குறோம்.
அந்த எண்ணெய் வச்சுருந்தோம் வாளிங்களா, அந்த வாளியில் முக்கால் தண்ணி ஊற்றுடா.
இப்போ வந்து உப்பை கொட்டிக்கலாம். உப்பு 1.75 கிலோ போட்டுக்கலாம்.
முக்கால் தண்ணி ஊற்றிட்டு அத்தா பரப்பி விட்டு போட்டு தண்ணி ஊற்றி கொடுத்தா
2 கிலோ போடணும். அதில் ஒரு 1/4 கிலோ நிப்பாட்டிக்கலாம். இப்போ வந்து மசாலா பரப்பி விட்டுக்கலாம். பரப்பி விட்டு ஒரு அரைவாளி தண்ணி, ஒரு முக்கால்வாளி தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு முக்கால்வாளி தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து மூடியை போட்டுடலாம். மூடியை போட்டாச்சுங்க.
இதை கட்டி விடா.
இதே மாதிரி ப்ராசஸிங் தான் இந்த 2 வட்டாக்கும். அதனால் இதுக்கு என்ன செஞ்சோமோ அதே தான் அதுக்கு. அதுக்கு வீடியோ எடுக்கின்ற வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ வணங்கிருச்சு. இப்போ வந்து மிளகாத்தூள் போட போகிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நல்லா வணங்கட்டும். இப்போ வந்து கறி வந்துருச்சான்னு நம்ம பார்க்கலாம்.
முட்டாயாக இருந்துச்சுங்க கறி. பாருங்க, கொஞ்சம் தம்மில் உலையில வேகணும் நல்லா. அப்போ அப்படியே சாஃப்டாக இருக்கும். அப்படியே தொட்டால் போதும் உடையும், அந்த மாதிரி இருக்கும் கறி. இப்போ வந்து நம்ம லெமனை ஊற்றிக்கலாம். பாருங்க எப்படி உடஞ்சி பார்த்தீங்களா? இப்போ வந்து லெமன் ஊற்றிக்கலாம். 4 5 6 7 8 8 கரண்டி. ஆமாம், எலுமிச்சம்பழத்தை ஊற்றிட்டா கிண்டி விட்டாச்சு. அடுப்பு அரிசி ஊற போட்டோம். இப்போ வந்து உலைக்கு தண்ணி ஊற்றிட்டு இருக்கோம். ஒரு குடம் ஊற்றிட்டோம். இப்போ ரெண்டாவது குடம். 3.5 குடம் தண்ணிங்க மொத்தம். லிட்டர் கணக்கில் வந்து 70 லிட்டருங்க. படி கணக்கில் 42 படி. உலைக்கு தண்ணி ஊற்றியாச்சுங்க. இப்போ கிண்டி விட்டு மூடியை போட்டுடலாம். கிண்டி விட்டாச்சுங்க. இப்போ விறகு ஏற்றி விட்டு மூடியை போட்டுடலாம். உலை கொதி வந்துருச்சு மக்களே. இப்போ அரிசியை போட்டுக்கலாம்.
ஏய் பூரா தட்டாயிரம் 5 அரிசி குடிக்கிற ஒரு சிக்கன் ஏண்டாச்சுக்கு
இப்போ வந்து கிண்டிக்கலாம். போன தடவை இதே மஹாலில் தான் பாஸ்மதி பிரியாணி ஆக்கணும். இப்போ நம்ம திண்டுக்கல் சீரக சம்பா பிரியாணி ஆக்குறோங்க. அப்படியே கொதிக்க கொதிக்க கிண்டிக்கணும். தண்ணி ட்ரை ஆகிற வரைக்கும் கிண்டலாம். தண்ணி ட்ரை ஆயிருச்சு அப்படின்னா தம் போட்டுடலாம். தண்ணி ட்ரை ஆகிற வரைக்கும் கிண்டிக்கலாங்க.
இல்ல கொழுப்பு கடை.
உங்களுக்கு ஒரு டவுட் வந்துடும், கருவேப்பிலை எதுக்குன்னு சொல்லி. கருவேப்பிலை வந்து சிக்கன் பொரித்து அதுக்கு மேலே போடணும். சிக்கன் 65 பொரிக்கிறனால கருவேப்பிலை அதிகமாக தேவைப்படுது. இதே கிரேவியாக இருந்தால் கொஞ்சம் தான் தேவைப்படும். இருங்க, கிரேவியாக இருந்தால் இவ்வளோ தான் தேவைப்படும். ஆனால் இப்போ சிக்கன் 65னால நிறையா தேவைப்படுது. ஏன்னா நல்லா போட்டால் தான் எல்லாத்துக்குமே கிடைக்கும். அதுக்காக ஒரு கான்ட்ராஸ்ட் கலராகவும் இருக்குது. சிக்கன் 65க்கு மசாலா போட்டு வச்சாச்சுங்க. மசாலா போட்டு ஊறிக்கிட்டு இருக்கு, நல்லா ஊறட்டும். அவ்வளோதாங்க. தம் போடுற ஸ்டேஜ் வந்துருச்சு. தம் போட்டுடலாம். அரிசி அமைங்கிருச்சு. அப்படியே அந்த அனலோட அந்த மனம், பிரியாணி மனம் அப்படியே ஆளை தூக்கிக்கிட்டு இருக்கு நல்லா. கீழே அனலாக இருந்தாலும் அந்த பிரியாணி மனத்தை பார்த்தாலே நல்லா இருக்கு.
கரண்டி கரண்டி வச்சு தூக்கணும்.
அவ்வளோதாங்க, தம் போடுற ஸ்டேஜ் வந்துருச்சு. கங்கனா எடுத்து தம் போட்டுடலாம். அவ்வளோதாங்க.
உடனே பண்ண
3 ஒட்டாக்கு தம் போட்டாச்சுங்க. இது வந்து தால்ச்சா.
தொங்கும்ல, தொங்கும் தண்ணி விடுங்க.
அவ்வளோதாங்க, தம்மு ரெடி ஆயிடுச்சு. தம்மு உடச்சிடலாம். நெய்யை ஊற்றியாச்சு. இப்போ வந்து தம்மு உடச்சிடலாம். அவ்வளோதான் மக்களே, தம்மு உடச்சிடலாம். பாருங்க சாப்பாடை பார்த்தீங்களா? இந்த வண்டை வட்டாவை பார்த்தீங்களா எப்படி இருக்குது? வெளியில் சபீனா போட்டிருக்காங்க, வேறு எதுவும் போட்டுன்னு நினைக்காங்க. ஏன்னா கறி ஒட்டாது அதிகமாக. அப்படியே சபீனா போட்டால் வலுவலுன்னு தேய்ச்சிட்டு வலிக்கிட்டு போயிடும், கறியே இருக்காது. அதனால தான். ஆஹா, அப்படியே அந்த இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லா மணமும் இப்போ தான் வருது. தம்மு ரிலீஸ் பண்ணையில தான் அப்படியே அந்த கறியோடு அந்த எலும்பு கலந்து வரும் பாருங்க. அரிசியை பார்த்தீங்களா? ஒரு சோறோட ஒரு சோறு ஒட்டல, எவ்வளோ தரமாக இருக்குது பார்த்தீங்களா பிரியாணி. இன்னைக்கு மதுரை மக்களுக்கு ஒரு ஸ்பெஷல். மதுரையிலேருந்து நிறைய பேர் வந்து சாப்பிடுவாங்க. சுட சுட திண்டுக்கல் பிரியாணியை நம்ம மதுரையில் சமைச்சு இப்போ வந்து சாம்பிள் காட்ட போகிறோம். சாம்பிளுக்கு சாப்பாடு எடுத்தாச்சு. ஃபங்க்ஷன்காரவங்க சாப்பிட்றாங்க, எப்படி இருக்குன்னு கேட்டுடலாம்.
சாப்பாடு நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. எனக்கு காதர் பண்ணது 15வது ஃபங்க்ஷன். நான் தொடர்ந்து மதுரைக்கு அவரை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். என்னுடைய சொந்த பந்தங்கள் அனைவருக்கும் சேர்ந்து
கறி நல்லா சாப்பிட்டு வந்துருச்சா பாரு.
சாப்பிட்டாரு.
ரெண்டாவது வட்டாவுக்கு தம் உடைக்கிறவங்க அதே மாதிரி இருக்குது, எந்த டிஃப்ரென்ஸ் இல்லை. இங்கே இருக்க மொதல் வட்டா வந்து டாடா துணி போட்டு மூடி வச்சாச்சு. இப்போ வந்து ரெண்டாவது வட்டா, மூணாவது வட்டா தம்மில் இருக்குது. அதை கொஞ்சம் நேரம் கழிச்சு உடச்சிக்கலாம். பாருங்க இப்படி இருக்கு பார்த்தீங்களா அருமையாக. கறி சுடும், இல்லாட்டி கறி அமைக்க காட்டலாம் உங்களுக்கு. அமைக்க காட்டுறீங்களா மாஸ்டர்? இருங்க, இப்படி மாவு மாவாக ஆயிடுச்சு பார்த்தீங்களா கறி. இனி இன்னும் தம்மில் இருக்கப்ப இன்னும் சாஃப்டாகும் கறி. அந்த எலும்புலேருந்து கறி கலண்டு வரும். இருங்க, இந்த எலும்பு மாஸ்டர் மூடிட்டீங்க மாஸ்டர். இரு. இருங்க, இங்கே இருங்க மக்களே. இந்த எலும்பு இருக்கு பார்த்தீங்களா, எப்படி உடையுது பார்த்தீங்களா? எடுக்கிறப்பே உடஞ்சி வந்துடுது. இதுதான் டேஸ்ட்டு பிரியாணிக்கு.
ஒரு மாலை எடுக்கிறாங்க. அடுத்தால ஒரு பாகுபலிக்கு
உனக்கு கரெக்டாக வந்துருச்சு.
கரெக்ட் சரி.
ம்.